எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, நடிகர் ajithkumar அரசியலில் வர வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா இப்போதைக்கு அவர் சினிமா நடிகராக தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் ரெண்டாவது மூணாவது பொசிஷனில் இருக்கிறார். இந்த ajithkumar வந்து 1/5/1971 1:55 PM செகந்திராபாத்தில் பிறந்திருக்கார். சிம்ம லக்னம், 4ல் குரு, 6ல் செவ்வாய் ராகு, 8ல் புதன் சுக்கிரன், 9ல் சூரியன், 10ல் சனி, 12ல் சந்திரன் கேது. கிட்டத்தட்ட பாருங்கள், 2 4 இந்த 6 கிரகங்கள் வந்து இவருக்கு 6 8 12ல் மறைஞ்சிருக்கு. சரி, இவர் பிறக்கும்போது தசா இருப்பு சனி தசை 15 வருஷம் 3 மாதம் 12 நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்காரு. ஏன்னா இவர் பூச நட்சத்திரம், கடகராசி. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற தசை சுக்கிர தசை, சனி புத்தி. இது 13/6/2023 12/8/2026 வரைக்கும் இருக்குது. இது முடிவு வந்து 12/8/2030 முடியுது. சரி, இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு 8 12 8 12 சுபத்துவம் ஆயிடுச்சு. சரிங்களா? பாருங்க, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை, 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இவர் பிறந்ததிலிருந்தே லக்ன அசுபர்களுடைய தசா தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பிறக்கும்போது சனி தசையில் பிறந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 15 வருஷம். இவருக்கு புதன் நீசமாயிருச்சு. அதனால் கல்வி வந்து பள்ளி கல்வியோடு முடிச்சுக்கிட்டார். உயர்கல்விக்கு போக முடியல. முதல்ல நீசம் ஆகி நீச பங்கமாயிருக்கிறார். சரி, இந்த சனி தசையிலேயே அவருக்கு வந்து இந்த 2 வீலர் 4 வீலரில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்தது. அது இப்போ வரைக்குமே அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் கூட கார் ரேஸில் அவர் பங்கெடுத்துக்கிட்டார். ஏன்னா காரகத்துவம் வாழ்நாள் முழுக்க செயல்படும், ஆதிபத்தியம் வந்து தசையில் மட்டும் செயல்படும். அப்போ இவருக்கு வரக்கூடாத தசை சனி தசை தான். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். பாருங்க, குரு 10 டிகிரியில், சனி 0 டிகிரியில்.
அவர் நீசம் அடையலை, அவர் சுவர் வீட்டில் இருக்கிறார். அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அதுதான் முக்கியம். வீடு கொடுத்தவன் வலு, வீடு கொடுத்தவன் வலுன்னு பார்க்குறேன், அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரி, அதே மாதிரி புதனையும் சுக்கிரனையும் அவர் பார்க்குறாரு. அப்போ சனி தசைக்கு அடுத்து வர வேண்டிய தசை என்ன? புதன் தசை. அவர் முதல் முதல்ல புதன் தசை சுக்கிர புத்தியில் சினி ஃபீல்டுக்கு வர்றார். பாருங்க, அவருக்கு எந்த பின்புலமும் இல்லை. இங்கே 8 12 சுபத்துவமானதுனால அவர் ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர்றார். சரிங்களா? அப்போ இந்த சுக்கிர தசையோ புதன் தசையோ சனி தசையோ சரராசியிலிருந்து தசை நடத்தலை. ஒருவேளை சரராசிகளிலிருந்து தசை நடத்திட்டு தான் அவர் வெளிநாடு போயிருப்பார். இங்கே சனி வந்து சிரராசியில் இருக்கிறார், புதனும் சுக்கிரனும் உபய ராசியில் இருக்கிறாங்க. அதனால் வந்து இவர் வெளி மாநிலம் வந்திருக்கார். சரி, இந்த புதன் தசை சுக்கிர புத்தியில் சினி ஃபீல்டில் இவர் நுழையிறாரு, எந்த பின்புலமும் இல்லாமல் அப்படியே வர்றாரு. அதுக்கப்புறம் இடையில கேது தசை, அவர் வளர்பிறை சந்திரனோட தான் கேது இருக்கிறார், அதுவும் நல்லபடியாக கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சுக்கிர தசை, இப்போ சுக்கிர தசை சனி புத்தியில் இருக்கிறார். இந்த சுக்கிரன்னாலே அது கலை தான். சுக்கிரன் புதன் சேர்க்கை இருந்தாலே அவங்க வந்து, ஏன்னா புதன் நடிப்புக்கும் சுக்கிரன் வந்து கவர்ச்சிக்கும் கலைக்கும் பெண்கள் இந்த மாதிரி விஷயத்தை நோக்கி தான் கொண்டு போவாங்க. அதனால தான் அவர் அந்த புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை இதில் சினி ஃபீல்டில் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே வர்றார். இப்போ இவர் வந்து நிறைய பேர்களுக்கு வந்து, அதாவது இந்த கை கொடுத்தா இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவர் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் பப்ளிக் பண்ண மாட்டார், நிறைய விஷயங்களை செய்கிறார். அதனால் இவர் நான் இன்னும் மக்களுக்கு, நாட்டு மக்கள் எல்லாருக்கும் 8 கோடி மக்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு மனசு வந்தால் அந்த சூரிய தசைக்கு முன்னாடியே இவருக்கு அந்த மனசு வரும். ஏன்னா இங்கே சூரியன் லக்னாதிபதி உச்சமாயிட்டார். 9ல் இருக்கிறது காரகோ பாவநாஸ்தின்னு சொன்னாலும் அது தந்தைக்கு கேடே ஒழிய ஜாதகருக்கு அல்ல. இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாயிட்டார். லக்னத்துக்கு எப்பயுமே செவ்வாய் வந்து 6ல் மறையணும். சனியோ செவ்வாயோ ஆட்சி உச்சம் பெற்றுட்டா அவங்க 6 8 12 மறைஞ்சு உச்சமாகிறது நல்லது. செவ்வாய் இவருக்கு ராஜ யோகாதிபதி. 4 4 9க்குரியவன் செவ்வாய். மகர ராகு வேற, 6 ராகு வேற.
அப்போ இவருக்கு 2000 எப்படி இவர் புதன் தசை சுக்கிர தசையில் சினி ஃபீல்டில் நுழைஞ்சாரோ அதே மாதிரி கடைசியாக முடிகிற சுக்கிர தசை புதன் புத்தியில் இவர் வந்து அரசியலில் நுழையிறதுக்கு, தனி கட்சி அமைக்கிறதுக்கு, இல்லைன்னா பிரதமரே எங்களுக்கு வேண்டான்னு சொல்ல bjp இவரை தேர்ந்தெடுத்து நீ தான் வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவர், நீங்கள் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படியும் அறிவிக்கலாம். இல்லை தனிப்பட்ட முறையில் கட்சியை ஆரம்பிக்கலாம். ஏன்னா சூரிய தசையில் இவர் அரசனாகக்கூடிய யோகம் 101% இருக்குது. லக்னாதிபதி வலுத்துட்டார். வீடு கொடுத்த செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். இதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ சூரிய தசை 2031 ஒரு எலெக்ஷன் வரும், சட்டமன்ற தேர்தல் வரும். அதுக்கு முன்னாடியே இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டா இவருக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார். இன்னி ரஜினிகாந்த் கூட அவருக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணலை. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது 96இல் மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுங்கிற விஷயத்த இப்போ இந்த dmk கட்சிக்கு அவர் சொல்லாமல் இருக்கிறார். எதுக்கு காரணம்? அவர் சம்பாதிக்கணும் சினிமாவில். இப்போ ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எப்படி இவன் ஜனநாயக படத்தை ரிலீஸ் பண்ணான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அவன் தொழிலை செய்கிறான், அவன் பொழப்பை பார்க்க கொடுங்க. நீங்களும் தானே ரெட் ஜெயின்னு வச்சு அதில் சம்பாதிக்கிறீங்க நிறையா. அது யாராவது ஏதாவது சொல்கிறாங்களா? இப்பவும் நீ ஆட்சியில் இருக்கிறீங்க, எல்லாம் விட்டு கொடுத்து போகணுங்க, அப்படின்னா தாங்க எல்லாமே நல்லது. ஆனால் அவர் ரஜினிகாந்த் சொல்ல மாட்டார், ஏன்னா அவர் பொழப்பு நடத்தணும். அது எப்படியோ சொல்லிட்டார் 96இல். அதுக்கு சொன்னதுக்கு பிறகு அந்த அம்மா தோத்ததுக்கு பிறகு அவரை ஒரு நட்பு ரீதியை வச்சுக்கிட்டாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த பக்கம் ரஜினிகாந்த் இருப்பார், அந்த பக்கம் கமலஹாசன் இருப்பார், மற்ற அரசியல்வாதிகள்லாம் பின்னாடி தான் இருப்பாங்க. ஸோ இவர் கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி ஒருவேளை இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக 2031 இவர் சிஎம்மாக வருவார். 26இல் வரவே மாட்டார், யாருக்கும் சப்போர்ட் பண்ணவும் மாட்டார். ஒரே ஒரு வார்த்தை பேசினார், அதுவே பெருசாயிருச்சு. அதாவது இந்த சம்பவம் நடந்தது இல்லைங்களா, கரூர் சம்பவம். அதில் 41 உயிருக்கு வந்து விஜய் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து இன்க்ளூடு மீ, நானும் அதில் பங்கு இருக்குது அப்படின்னு சொன்னவர். அதனால் வந்து அவர் மறைமுகமாக வந்து அரசியலை கவனிச்சுக்கிட்டே வர்றார். ஆனால் அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டா பெரிய படைகளே அவரை நோக்கி வரும், அதுதான் உண்மை.
நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் மனசுக்குள்ளே இருக்குது. இன்னும் நாட்டுக்கு நல்லது செய்யணுங்கிற நோக்கம் அவருக்கு வரும். அந்த சூரிய தசை வர்றதுக்கு முன்னாடி கடைசி புத்தியில், சுக்கிர தசை கடைசி புத்தியில். சரிங்களா? இப்போ பாருங்கள், லக்னத்தை பார்க்காட்டாலும் ராசியை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ தொழில் வேலை சூப்பராக இருக்கும். 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் இடங்கிறது விபரீத ராஜயோகம். சரிங்களா? லக்னத்துக்கு 6ல் செவ்வாய் இருக்கார். அப்போ லக்னத்தை பார்க்காட்டாலும் ராசியை பார்க்குறாரு. ராசி அதிபதி ராசி ஆட்சி தன்னுடைய வீட்டிலேயே, லக்னாதிபதி உச்சம், வீடு கொடுத்தவன் உச்சம், சனிக்கு வீடு கொடுத்தவன் உச்சம். இப்படி கிரகங்கள் வந்து சூப்பராக அமைஞ்சிருக்குது. அதனால தான் இவர் நல்ல கோடிகளில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து இவர் சூரிய தசையில் 2031 கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா இவரை யாராலையும் தோக்க முடியாது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.